அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் இல்லத்தரசிகளுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு சூப்பரான video தான் பார்க்க போகிறோம். அது என்ன video னா, இரும்பு Dosa kal seasoning video தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ராஸ் குக்வர்ஸுங்கிற வெப்சைட்டில் இருந்து Dosakal ஒன்று வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து சாதாரண irumbukal இல்லை, ஹோட்டல்லலாம் யூஸ் பண்ணுற tandavalakal னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு. இதனுடைய வெயிட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக 4.5 kg வந்து வரும். நல்லா திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கிறது. ஹீட் வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணும். சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இதை பை பண்ணணுன்னா அவங்களுடைய வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சைஸ் வேறு மாதிரியும் இருக்குது. ஆனால் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. தோசைக்கல்லுக்கு நடுவில் வந்து அவங்களுடைய ராஷ் குக்வர்ஸுங்கிற ஆறுங்கிற லோகோவுமே போட்டிருப்பாங்க. இப்போ இந்த இரும்பு கல்லை எப்படி seasoning பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாமா? இது வந்து இரும்பு கல்லுங்கிறதுனால கறி வந்து இருக்கும். அதனால் நல்லா ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நம்ம டிஷ்வாஷிங் லிக்விடு, நான் விம்ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப இரும்பு நார் வச்செல்லாம் தேய்க்கிறதுக்கு தேவையில்லை. நம்ம ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பர் மாதிரி வச்சு நல்லா ரெண்டு பக்கட்டுமே அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் வந்து போயிடும். ரெண்டு பக்கட்டுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கல்லில் இருக்கிற ஹைலைட்டே பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சைடும் இருக்கிற உட்டன் ஹேண்டில் தான். நான் நிறைய தோசைக்கல்லில் பார்த்தேன், அந்த ஹேண்டில் வந்து இரும்புலேயே இருந்துச்சு. அப்படி இருந்தால் நம்மளால் தூக்க எடுக்கலாம் முடியாது. அதனால தான் நான் இந்த உட்டன் ஹேண்டில் வச்ச Dosakal வந்து சூஸ் பண்ணேன். இந்த மாதிரி இருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கல் நல்லா ஹீட் ஆனோடனே ஃபுல்லும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லா இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கருவுற அளவு வேகணும். அந்த மாதிரி இப்போ எல்லா இடமும் பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கருப்பானதுக்கப்புறம் இதை வந்து நல்லா எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ வந்து நல்லா எல்லா பக்கட்டுமே தொடச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த வெங்காயத்தில் இருந்த கலருடைய அழுக்கு, தோசைக்கல்லில் இருந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். அதனால் ஒரு டிஷ்யூ வந்து நல்லா எல்லா இடமும் தொடச்சி வந்து விட்டுக்கலாம். தொடச்சி விட்டுட்டு திரும்பி வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் ரொம்ப Dosakalseasoning முக்கியமே நம்ம எந்தளவு ஆயில் அப்ளை பண்ணுறோமோ அந்தளவு வந்து தோசை வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா டிஷ்யூ வச்சு நான் தொடச்சிட்டேன். அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடுச்சு. இப்போ நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கல் தோசை வந்து ட்ரை பண்ணுறேன். கல் தோசை பார்த்திங்கன்னா நல்லாவே ஒட்டாமல் வந்துருந்துச்சு. கல் தோசைக்குமே நிறைய ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் தோசைக்கல் வந்து ஒட்டாமல் வரும். ஃபஸ்ட்டு தோசைங்கிறனால அப்படியே அப்புறம் அப்புறம் நம்ம வந்து கம்மியாக வந்து ஆயில் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தோசை பார்த்திங்கன்னா சூப்பராக எடுக்க வந்துச்சு. இது நான் வந்து ஃபஸ்ட்டு தோசை தான் ஊற்றுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு சொல்லிட்டு. நான் ரெண்டாவது மூணாவது தோசையெல்லாம் ஊற்றலை, இது ஃபஸ்ட்டு தோசை தான் நான் ஊற்றுறேன். சூப்பராக வருது.
என்ன நடுவில் மட்டும் கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி தெரியுது. அது வந்து பரவாயில்ல, இந்த தோசையை வந்து நம்ம சாப்பிட போகிறதில்ல, தூக்கி தான் போட போகிறோம். இந்த தோசையை தூக்கி போட்டு இன்னொரு பேப்பர் ரோஸ்ட் வந்து ஊற்றி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். அதுவுமே ரொம்பவே சூப்பராக ஒட்டாமல் வந்திருந்துச்சு.
உங்களுக்கு video.
வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் தோசை வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டாமல். அப்புறம் பார்த்தீங்கன்னா தோசையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கல்லை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நல்லா ஃபுல்லும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் டிஷ்யூ வச்சு. ஏன்னா புது தோசை கல்லுங்கனால ஆயில் அப்ளை பண்ணி தான் வைக்கணும். அப்புறம் அப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது நார்மலாக எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, seasoning வந்து முடிஞ்சிருச்சு. இந்த தோசைக்கல்லை மட்டும் இல்லை, நம்ம ஓல்டு பழைய தோசைக்கல்லாக இருந்தாலுமே இதே மெத்தடில் தான் நீங்கள் seasoning பண்ணணும். என்ன அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நான் முட்டை எதுவுமே உடச்சி ஊற்றலை. நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த video உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.